Hi friends, welcome to Iniya Kalai Academy. இப்போ வந்து நம்ம தமிழில் நியூ சிலபஸில் அலகு 2வில் வந்து சொல்லகராதியில் 15 கொஸ்டின் கேட்பாங்க. அதில் ஓரெழுத்து ஒரு மொழியும் ஒரு பகுதியாக இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து 42 இருக்குது. இதை புக்கில் பார்க்கலாம் வாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். பவனந்தி முனிவர் வந்து நன்னூலில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து 7ன்னு தான் சொல்லியிருக்காரு, நெடில்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது என்னென்னங்கிறது வந்து தெளிவாக எதுலேயும் சொல்லலை. இவற்றில் வந்து நோ, து ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியில நோ, து இது ரெண்டு மட்டும்தான் குறில், மற்ற 40 எழுத்துக்களுமே வந்து நெடில் எழுத்துக்களாக அமைந்திருக்கு. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுசாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு மேலே அந்த வீடியோவை பார்க்குறப்ப இது நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இந்த ஓரெழுத்து ஒரு மொழிலாம் ஈஸியாக தான் இருக்கும் பார்க்குறப்ப. நம்மளுக்கு கொஸ்டினில் பார்த்து ஆப்ஷனை பார்த்து அடிக்கிறப்ப தான் அது தெரியும். ஒரு தடவைக்கு மேலே 2 தடவைக்கு பாருங்கள் வீடியோவை. மனப்பாடம் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிட்டு படித்தா மட்டும்தான் மனசில் பதியும். நம்ம இதில் பார்த்தோம்னா ஒரு மாதிரி எல்லாமே கலந்து இதாக இருக்குது. நான் வந்து தனித்தனியாக எழுதி வச்சுருக்கேன். இதில் பார்க்கலாம் பாருங்கள். நியூ சிலபஸில் இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இது வந்து நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியும் படிச்சிருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம திரும்பவும் பார்ப்போம். உயிரெழுத்து 6. ஆ பசு. நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்குறப்ப வந்து நம்மளுக்கு எழுதுல எதுவுமே மறக்காது. நம்ம மனப்பாடம் பண்ணோம்னா அது வந்து நம்மளுக்கு மறந்துடும். ஆ பசு, ஆ பசுங்கிறத வந்து நம்ம ஆவின் பால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆவின் பால் நம்ம பாக்கெட் பால் வாங்குறோம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஆ பசு. ஈ கொடு, ஈ ஈகை, ஈதல், இதெல்லாம் வந்து கொடுங்கிற அர்த்தத்தை தான் கொடுக்கும். ஊ இறைச்சி, ஊ இறைச்சி, ஊ இறைச்சி, இது ஞாபகம் இருக்கும். ஏ அம்பு, அம்பு எய்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஐ தலைவன், தலைவன் அப்படிங்கிறவன் வந்து ஐனா ஐயம் இல்லாமல் இருக்கணும், ஐயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஒரு தலைவன் இருக்கணும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐ தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓனா ஓடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஓடத்துல வந்து இந்த பலகை மிதக்கும், நீர்ல மிதக்கும்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துல 6 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. ஆ பசு, ஈ கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை.
அடுத்தது ககர வரிசை பாருங்க. ககர வரிசையில் 4 இருக்கு. கானா சோலை. சோலைனா வந்து ஒரு பூங்கா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோலை காண்றோம் பார்க்குறோம், அது மாதிரி கான். கானா சோலை. அடுத்தது கூ. கூனா பூமி. கூ இது எப்படி SHORTCUT ஞாபகம் வச்சுக்கலாம்னா கூனா கூகுள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கூகுளில் ஏதாவது நம்ம ஒரு எந்த விஷயம் தேவை, இந்த உலகத்தை பற்றி எதை தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்ம கூகுளில் போட்டோம்னா தெரிஞ்சுக்கலாம். அப்போ பூமிக்கு இன்னொரு பேர் வந்து உலகம்னு கூட வச்சுக்கலாம். கூனா பூமி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கை ஒழுக்கம். கைனா ஒழுக்கம்னு அர்த்தம். நம்ம இப்போ ஒழுக்கம்னா என்ன சொல்லுவோம்? ஸ்கூலில் நம்ம படிக்கிறப்பெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஃபஸ்ட்டு டீச்சர்ஸாக மிஸ்ஸை பார்த்தோன்னே கை கட்டிட்டு நிற்போம். கரெக்டாக ஒழுக்கமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு கை கட்டுன்னு தான் மிஸ்ஸு டீச்சர் எல்லாருமே சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கைனா ஒழுக்கம். கோ அரசன். அரசன்கிறவங்க வந்து அந்த நாளையில் அரசன்கள், அரசன் மன்னன் இவங்கெல்லாம் வந்து கோபமாக இருப்பாங்க. அல்லது வந்து அரசர் காலத்தில் மன்னர் காலத்தில் தான் வந்து கோவில்கள் அதிகம் இருந்தது. அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். கோனா அரசன். அடுத்தது சகர வரிசை பாருங்க, 4 இருக்கு. சா, சானா இறந்து போ, இறந்து போ. சானா இப்போ சாவு, இறந்து போ, இது ஞாபகம் இருக்கும். நம்ம யூஸ்வலாக பேசுகிறது தான். சீ இகழ்ச்சி. சீ அப்படின்னாவே நம்ம இகழ்ச்சியாக ஒரு வார்த்தை சொல்கிறதே சீன்னு தான் எடுத்தோன்னே சொல்லுவோம், ஞாபகம் இருக்கும். சே அப்படின்னா உயர்வு. சே இப்போ இங்கிலீஷில் சே SAY சேனா சொல்கிறது, பேசுகிறது. நம்ம பேச்சை ஒருத்தரோட பேச்சையை வச்சு தான் அவங்க வந்து அவங்க கேரக்டர் உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களான்னு நம்ம வந்து நம்ம கெஸ் பண்ண முடியும். ஸோ சேனா வந்து உயர்வு, இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ, சோனா மதில், மதில்னா சுவர். இப்போ சோறுனா சோனா சோறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவத்தில் சோறு வைப்பாங்க காக்காவுக்கு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான், ஞாபகத்துக்கு வைக்கிறதுக்கு தான். சா இறந்து போ, சீ இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில். இது வந்து சகர வரிசையில் 4. அடுத்தது தகர வரிசையில் பாருங்கள் 5 இருக்குது. தா கொடு, தா கொடு, இது ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பவும் பேசுகிறது தான். தீ நெருப்பு, இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். தூ தூய்மை, தூனாலும் இந்த தூ தூ வருது, ஞாபகம் வச்சுக்கலாம். பார்த்தோன்னே கொஸ்டினை பார்த்தோன்னே ஞாபகம் இருக்கும். தே கடவுள், கடவுள் எங்கே அப்படிங்கிறத நம்ம இன்னும் தேடிட்டு தான் இருக்கோம். யாரும் கடவுளை பார்க்கல. அதை மாதிரி ஞாபகத்துக்கு வச்சுக்கிறதுக்கு ஷார்ட்கட்டுக்கு வசனம் தான் இது சொல்கிறது. தே கடவுள். தை தைத்தல், தை தைத்தல். தைங்கிறது மாதமாகவும் சொல்லலாம். ஆப்ஷனில் அங்கே கொஸ்டினில் என்ன கொடுக்குறாங்களோ எது இருக்கோ அதை பார்த்து நம்ம அடிச்சுக்கலாம். தை தைத்தல், தைத்தல் கொடுத்தாலும் தைத்தல் இருந்தால் அடிக்கலாம், மாதமும் கொடுத்துருந்தாலும் அடிக்கலாம்.
இதை வந்து ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தடவை பார்க்குறப்ப தான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்குமோ ஒழிஞ்சு இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்காது. வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே பாருங்கள். ஷார்ட்கட்டோடு நம்ம சேர்த்து படித்தோம்னா நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அடுத்தது பாருங்கள், நகர வரிசை 5. நா நாவு, நா நா நாவு. இந்த நா நா SHORTCUT நாம வச்சுக்கோங்க. நீ முன்னிலை ஒருமை. நீ நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள நீன்னு சொல்லுவோம். அது வந்து ஒருத்தர் இருந்தாருன்னா முன்னிலை ஒருமைன்னு சொல்லுவோம். பல பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் முன்னிலை பன்மை. அந்த ஒருமை பன்மை நாம வச்சுக்கோங்க. நீ முன்னிலை ஒருமை. நே அன்பு. நேனா நேசம் நாம வச்சுக்கோங்க. நேசம் அன்பு இதெல்லாம் நாம வரும். நே அன்பு. நை இழிவு. இந்த நை நை இழிவு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அந்த ஒருத்தரை யாராவது நம்மளுக்கு பிடிக்காதவங்க இவங்களெல்லாம் வந்து நையாண்டி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது அப்படிங்கிறப்ப அந்த வேர்டு நையாண்டிங்கிறது வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி தான் ஒருத்தரை. அந்த நையாண்டி இழிவு, நைன்னா அந்த இழிவு, நையாண்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நோ வறுமை. வறுமை நம்மளுக்கு வந்து எப்போவுமே இந்த வறுமைங்கிறதே நம்மளுக்கு பிடிக்காது எல்லாத்துக்குமே. பொதுவாக நம்ம வந்து நல்லா வசதியாக இதை மாதிரி தான் இருக்கணும்னு நம்ம நினைப்போம் ஜாலியாக. அந்த வறுமைங்கிற ஏதோ பணம் காசு இல்லை அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், எடுத்தோடனே அந்த இதே நம்மளுக்கு பிடிக்காது, நோ சொல்லிடுவோம். வறுமைக்கே நோ சொல்லிடுவோம். அப்படி நாம வச்சுக்கோங்க. அடுத்தது பகர வரிசை பாருங்கள், 5 இருக்குது. பா பாடல். பா இந்த பா இந்த பா SHORTCUT இது அப்படியே நாம வச்சுங்க. பானாவே பாடல். பூ மலர், இது நம்மளுக்கு தெரியும். பே மேகம். மேகம்னா இப்போ அந்த மழை தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. இப்போ பேஞ்சிட்ருக்க மழை. பேனா பேயின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேய் மழை பேஞ்சிட்ருக்குன்னு ஞாபகம் வரும். பேனா மேகம், மேகம் பேய் மழை பெய்யுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பை இளமை. பைனா பேகு. நம்ம ஸ்கூல் இளமை காலத்தில் ஸ்கூல் காலேஜ் போகிறப்ப பேக் இல்லாமல் போக முடியாது. புக்கு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேகு முக்கியம் இளமையில். பைனா இளமை. போனா செல். இது நம்ம சாதாரணமாக சொல்கிறது தான், போ செல். அடுத்தது பாருங்கள், மகர வரிசையில் 6 கொடுத்துருக்காங்க. மா மானா மாமரம். மானா வந்து பெரியதுன்னு கூட ஒரு மீனிங் இருக்குது. இங்கே மானா மாமரம்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாமன்னன், பெரிய மன்னன் இது மாதிரியும் வரும். ஆப்ஷனில் எது கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து அடிக்கலாம். மா மா SHORTCUT நாம வச்சுக்கோங்க. மீ வான். மீனா வான், வான்னா வானம். இது வந்து மீங்கிறத மின்னல்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கலாம். மீ மின்னல் வான். மூ மூப்பு, மூ மூ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த SHORTCUT இருக்குது. அடுத்தது மே அன்பு. மேனா வந்து உயர்வானது. ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து அன்பால் தான் எதையுமே வந்து மேனா வந்து மேன்மை உயர்வுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பால் தான் எதையும் சாதிக்க முடியும், மேன்மை. அடுத்தது மை அஞ்சனம்.
My my நம்ம அந்த கண்ணில் வைக்கிற மை, அதை நம்ம கையில் தொட்டாவே என்ன ஆயிரும், எல்லாம் கையெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அப்பிக்குவோன்னு ஒரு அச்சம் நமக்குள்ளார இருக்கும். மைனா அச்சம், அஞ்சனம்னு நாம வச்சுக்கோங்க. மோ முகத்தல். முகத்தல் முகத்தல்னா மோந்து பார்த்தல். நம்ம முகத்தல்ங்கிற ஒரு வார்த்தையே சொல்ல மாட்டோம், மோந்து பார்த்தல் இது மாதிரி தான் சொல்லுவோம். முகத்தல்னு சொல்ல மாட்டோம், மோந்து பார்க்குறது, பூ மோந்து பார்க்குறது இப்படி தான் சொல்லுவோம். இது மகர வரிசையில் உள்ள 6 ஓரெழுத்து ஒரு மொழிகள். அடுத்தது எகர வரிசை பாருங்கள். எகர வரிசைக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. யா. யானா அகலம். இப்போ இந்த யா வந்து நெடில் யான்னு நம்ம பெருசாக வாயை திறந்து சொல்கிறோம், அகலமா அப்படின்னு கூட நாம வச்சுக்கலாம், அகலம். அடுத்தது வகர வரிசையில் 4 இருக்குது. வா அழைத்தல், வானா அழைத்தல், இது தெரியும். இது வி மலர். இது வந்து இந்த மலரோட 7 பருவங்கள் சொல்லுவாங்க, அதில் வந்து இந்த வி மலர் வரும். வி மலர். பை புல். பைனா புல்லுன்னு ஒரு அர்த்தம். புல்னா நம்ம இந்த செடி கொடி பூச்செடி இதெல்லாம் நாம வச்சுக்கலாம். வீட்டை சுற்றி பூச்செடி வைக்கணும், செடி வைக்கணும், மரம் வளர்க்கணும், அது மாதிரி நாம வச்சுக்கலாம். வை புல். அடுத்தது வவ் கவர். வவ் கவர், கவர். இந்த நாய் வவ்வுன்னு கவ்வும் அப்படிங்கிற மாதிரி கூட நாம வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு SHORTCUT-டுக்கு தான். நாய் வந்து வவ்வுன்னு கவ்வும், வவ் கவர் அப்படின்னு நாம வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், குறில் எழுத்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. நோ, நோனா நோய், நோ நோய். து உன், து உன். இது இவ்வளோதான் இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள். நம்ம புக்கில் பார்க்குறப்ப எல்லாமே வந்து கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால நம்ம இதுலேயே பாருங்கள், திரும்ப திரும்ப ஒரு தடைக்கு மேலே 2 தடவை போட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் பார்த்தீங்கன்னாலும் புரியாது, ஃபுல்லாக பாருங்கள். மனப்பாடம் பண்ணால் வந்து மனசில் பதியாது. ஒரு தடவைக்கு மேலே 2 தடவை பார்க்குறப்ப SHORTCUT-டை வச்சு பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு புரியும். பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.